Therinthathum Theriyathathumங்கிற நம்முடைய பகுதியில நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில நாம பார்க்க போறது செயற்கை நாக்கு. செயற்கை தொழில்நுட்பத்தினுடைய யுகத்துல நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். செயற்கை நாக்கு அப்படிங்கிற ஒண்ணு இன்றைய காலத்தினுடைய கட்டாயமா ஆயிருக்கு. இன்னும் ஒரு 5 ஆண்டுகள்ல இது சந்தைக்கு வந்துட போது, ஒரு 10 ஆண்டுகள்ல எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளா இந்த செயற்கை நாக்கு இருக்க போகுது. இன்னைக்கு நான் சொல்ற இந்த செயற்கை நாக்கு ரொம்ப சுவாரஸ்யமானதுங்க. செயற்கை நாக்குன்னு எல்லாரும் வந்து நம்ம நாக்குல ஏதாவது அடிபட்டுட்டுனா, நாக்கு துண்டாயிட்டுனா அதை மனிதர்களுக்கு பொருத்தக்கூடிய மாற்று உறுப்பு போலுக்கு அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. செயற்கை நாக்குங்கிறது ஒரு கருவி, அவ்வளவுதான். அந்த கருவியினுடைய பயன்பாடு எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு பால் உங்க வீட்டுல இருக்கு, இல்ல ஒரு ஜூஸ் போட்டிருக்கீங்க, ஒரு பழச்சாறு இருக்கு அப்படின்னா, ஒருவேளை அது நல்ல நிலைமையில இருக்கா அல்லது அது கெட்டு போயிருக்கா அப்படிங்கிறத அந்த செயற்கை நாக்கை வச்சு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை அது கெட்டு போயிருந்தா எதனால அது கெட்டு போயிருக்கு அப்படிங்கிறதையும் அந்த செயற்கை நாக்கு உங்களுக்கு சொல்லும். பால்னால அது கெட்டு போயிருக்கா, பாலோட சேர்ந்த நீர்னால கெட்டு போயிருக்கா, அல்லது பழரசம்னா பழத்தினால கெட்டு போயிருக்கா அப்படிங்கிற எதனால அந்த பொருள் கெட்டு போயிருக்கு, எவ்வளோ நேரமா அது கெட்டு போயிருக்கு, எந்த அளவுக்கு அது கெட்டு போயிருக்கு அப்படிங்கிற மொத்த தகவலையுமே அந்த செயற்கை நாக்கு உங்களுக்கு சொல்லிருங்க. இது எதுக்கு மெயினா பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய தலைவர்கள் அல்லது ஒரு பெரிய தொழிலதிபர்கள் அவங்கெல்லாம் வந்து வியாபார நிமித்தமா பல நாடுகளுக்கு போறாங்க, இல்லைன்னா பல ஊர்களை சுத்தி பார்க்க போறாங்க அப்படின்னா அவங்க சாப்பிடக்கூடிய உணவு எப்படி இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும். அதுல சில பேர் விஷம் கலந்துருக்கலாம், அல்லது அதுல வந்து ஃபுட் பாய்சன் ஆயிருக்கலாம், ஃபுட் இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கலாம், சரியா சமைக்கப்படாத மாதிரி இருக்கலாம், அந்த சாப்பாட்டுனால அவங்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படலாம். இப்படி சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய தலைவர்களா இருந்தா அவங்க சாப்பிடக்கூடிய உணவை முன்கூட்டியே ஒருத்தங்க சாப்பிட்டு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவருக்கு அவங்க கொடுப்பாங்க. அவருக்கு சமைக்கிறதுக்குன்னே சமையல்காரர்கள் அவருடைய விமானத்துல அவருக்கு முன்னாடியே அந்த நாட்டுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் சூழ்நிலைகளை இன்னைக்குமே நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி பெரும் பொருள் செலவை நீங்க தவிர்க்கலாம். உங்க கூட அதே சமையல்காரரை அழைச்சிட்டு வர்றதோ அல்லது சமையல் நம்ம சாப்பிட்டதை முன்னக்கூட்டியே ஒருத்தர் சாப்பிட்டு பார்க்கறதுக்கான ஆட்களை கூப்பிட்டு வர்றதோ குறையும். இந்த செயற்கை உணவை பயன்படுத்தி அதுல விஷத்தன்மை இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ எவ்வளவு பெரிய பொருள் செலவு அது குறைக்குதுன்னு பாருங்க. ரெண்டாவது, நமக்கு ஒரு பாதுகாப்பான உணவு கிடைப்பதை அந்த செயற்கை நாக்கு உறுதி செய்யுது. இதை விட இன்னொரு அதிசயம் என்ன தெரியுமா? இது எதுக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க? ஒரு காலத்துல வந்து இந்த உல்லாச பானங்கள், போதை தரக்கூடிய பானங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பானங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாங்கிட்டு வரும்போது ஒரு பொருளா இருக்கும், வாங்கும்போது வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது அது அந்த அளவுக்கு தரம் இல்லாததா இருக்கும். அதாவது இந்த ஒயின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டூப்ளிகேட்லாம் இருக்கும். அதெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று தான் இந்த செயற்கை நாக்கு. அப்போ இந்த செயற்கை நாக்கை வச்சு அவங்க பார்க்கும்போது அது வந்து போலியா உண்மையாங்கிறது அங்கேயே அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. அதன் பிறகுதான் அதை அவங்க வாங்கிக்கிட்டே வருவாங்க. அதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த செயற்கை நாக்கு.
இது எப்படி செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பன் நேனோ தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்றாங்க. கார்பன் நேனோ தொழில்நுட்பம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அதாவது கிராபின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள், கிராபைட் அப்படின்னு சொல்லக்கூடிய தனிமத்திலிருந்து பியூரிஃபை பண்ண ஒரு கார்பனுக்கு பேர் தான் வந்து கிராபின் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருள். இந்த கிராபின்கிற ஒரு பொருளை விஞ்ஞானிகள் இன்னைக்கு உருவாக்கியிருக்காங்க. இந்த கிராபின் என்ன பண்ணுது அப்படின்னா, வேதியியல் மாற்றம் நடக்கும் இல்லையா, பாலா இருக்கட்டும், ஜூஸா இருக்கட்டும், இல்லை வேற எந்த கெமிக்கலா இருக்கட்டும், அதுக்குள்ள இந்த செயற்கை நாக்கை வைக்கும்போது கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும்ல, அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸை, அந்த வேதி வினைய மின் சமிஞ்சைகளா அது மாத்துது. அதாவது டிஜிட்டல் சிக்னல்ஸா அது மாத்துது. அங்க என்ன நடக்குங்கிறது நம்ம டிஜிட்டல் சிக்னலா நமக்கு கிடைக்கும். இதன் மூலமா என்ன நடக்குது அப்படின்னா, அந்த உணவுல இனிப்பு சுவை இருக்கா, கசப்பு சுவை இருக்கா, கார சுவை இருக்கா, துவர்ப்பு சுவை இருக்கா, உவர்ப்பு சுவை இருக்கா அப்படிங்கிறத தெள்ள தெளிவா சொல்லி கொடுக்கும். இனிலாம் சாம்பார்ல உப்பு போட்டாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் நம்ம வந்து வாயில ஊற்றி பார்த்து சொல்லணும் அவசியம் கிடையாது. இந்த செயற்கை நாக்கை வச்சு பார்த்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் இன்னைக்கு நம்ம வீட்டில் பண்ணியிருக்க சமையல் சுவையானதா இருக்கா, நாம நினைக்கிற மாதிரி அந்த எல்லா சுவைகளும் அறுசுவையும் கலந்துருக்கா இல்லையாங்கிறத சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த செயற்கை நாக்கை வச்சு டெஸ்ட் பண்ணிடலாம். நம்ம ஊர்ல எல்லாம் பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கையில ஊற்றி ஊற்றி கொஞ்சம் டேஸ்ட் பார்த்து டேஸ்ட் பார்த்து உப்பு புளி காரம்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்து சமைப்பாங்க. சரி, விரதத்துக்கு சாப்பிட்றவங்களாம் அப்படி நாக்கு எச்சு படக்கூடாதுன்னு கேட்க அப்படியே சமைப்பாங்க. ஆனா சுவை நல்லா இருக்குமா இல்லையாங்கிற ஒரு பதட்டம் அவங்களுக்குள்ள இருக்கும். அவங்கெல்லாம் இந்த செயற்கை நாக்கை பயன்படுத்தி தெரிஞ்சுக்கலாங்க. அந்த அளவுக்கு நம்மளை வந்து எதிரிகள் எதுக்காக தேவைப்படுதுன்னா, இன்னைக்கு தீவிரவாத தாக்குதல்கள்லாம் பார்த்தீங்கன்னா உணவின் மூலமாக நிகழ்த்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சாப்பாட்டுல விஷத்தை கலந்து நிறைய பேரை சாகடிக்கணும், நீர்ல விஷத்தை கலந்து ஒரே நேரத்துல பல பேரை சாகடிக்கணும் அப்படின்லாம் படித்தவர்களே இன்றைக்கு விஞ்ஞானத்தை பயன்படுத்தி அழிவு பாதைக்கு போய் கொண்டிருக்கிற பொழுது அந்த அரக்க சக்தியை வெல்லணும்னா அதுக்கு ஒரு தேவ சக்தி தேவை அப்படிங்கிறதுக்காக அதே விஞ்ஞானத்தை பயன்படுத்தி மக்களை காப்பாற்றுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவிதான் இந்த செயற்கை நாக்கு. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.